Mayiladuthurai நகரில் ஐந்து நாட்களாக பிடிபடாத சிறுத்தை. சிறுத்தையை பற்றிய எந்த தகவலும் இல்லாததால் தடுமாறும் வனத்துறை. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரில் கடந்த இரண்டாம் தேதி இரவு சிறுத்தை நடமாட்டம் இருப்பது தெரிய வந்தது. தொடர்ந்து கூரை நாடு என்ற இடத்தில் ஒரு சிறிய காட்டுப் பகுதியில் சிறுத்தை பதுங்கி இருக்கலாம் என்று தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட வனத்துறை மற்றும் காவல்துறையினரிடம் சிறுத்தை சிக்காத நிலையில் மூன்றாம் தேதி இரவு கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டது. நான்காம் தேதி காலை அந்த பகுதியிலிருந்து வெளியேறிய சிறுத்தை ஆரோக்கியநாதபுரம் காட்டுப்பகுதியில் சென்று புகுந்தது. அதைத் தொடர்ந்து ஆரோக்கியநாதபுரம் பகுதியில் தேடுதல் வேட்டை நடைபெற்றது. முதலில் மூன்று கூண்டுகள் வைத்து சிறுத்தை பிடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. முப்பதுக்கும் மேற்பட்ட வனத்துறை குழுக்கள் அமைத்து தேடி வந்த நிலையில் சித்தர்காட்டு பகுதியில் சிறுத்தை ஒரு ஆட்டை கடித்துக் கொன்றது தெரிய வந்தது. சிறுத்தையின் நகர்வுகள் வெவ்வேறு இடங்களில் இருந்தது. வனத்துறையினர் சித்தர்காடு, மறையூர், கோவங்குடி, அசிக்காடு, ஆரோக்கியநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் ஏழு கூண்டுகள் வைத்து வனத்துறையினர் கண்காணித்த நிலையில் கூண்டில் இன்று காலை எதுவும் சிக்கவில்லை. மூன்றாம் தேதிக்கு பிறகு கண்காணிப்பு கேமராக்களில் சிறுத்தையின் உருவம் பதிவான நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆற்றங்கரை ஓரம் சிறு சிறு காடுகளில் சிறுத்தை பதுங்கியிருக்கலாம் என வனத்துறை கருதி வருகின்றன. ஆனால் இரண்டு நாட்களாக சிறுத்தையை பற்றி உறுதியான தகவல்கள் தெரியாத நிலையில் கடற்கரை மணலில் ஊசியை தேடுவது போல் வனத்துறையினர் நடவடிக்கை தோல்வியில் முடிவடைந்துள்ளது. சித்தர்காட்டிற்கு அருகில் காவிரி கரையோரம் நிறைய புதர் செடிகளும் நாணல் காடுகளும் உள்ளதால் அதன் வழியே சிறுத்தை சென்று இருந்தால் பொதுமக்கள் யாரும் பார்க்காதவரை சிறுத்தை எங்கு இருக்கிறது என்று கண்டுபிடிப்பது முடியாத காரியமாகும். இரண்டாம் தேதி இரவு தஞ்சமடைந்த ஒரு ஏக்கர் பரப்பிலான காட்டில் சிறுத்தை பிடித்து இருக்கலாம். உயரதிகாரிகள் தாமதமாக வந்து பல்வேறு நடவடிக்கை எடுத்தால் சிறுத்தை எங்கே இருப்பது என்று தெரியாத நிலை ஏற்பட்டுள்ளது.